வெளி மாவட்டத்தில் இருந்தெல்லாம் வந்து மலிவு விலை உடுப்புகள் எல்லாம் போடுவினோம். நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சு இவ்வளோ பேர் நிற்கிறோம். இதுல வெளியிலே எப்படி என்ன உள்ளுக்குள்ள போனா இவ்வளோ மக்களுக்கு நடுவில் நாங்கள் போகிறோம். ஆய் எங்க திடீரியலப்பா உடுப்படுத்தோண்டு போறீங்க என்ன? புத்தாண்டு வாழ்த்துக்கள், நாளை சந்திப்போம். இன்றைக்கு மட்டும்தான் எதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது. வணக்கம், எப்படி இருக்கீங்க? டொலர்ஸ் எல்லாம் குறையுது, மக்கள் என்ன மாதிரி வேண்ட ஆர்வம் காட்டினவா? பதினாலாம் தேதி தான் தமிழுக்கு வருஷம். இங்க வாங்க பயில்
ஆறு ஷோர்ட்ஸ் எடுங்க, மூன்று ஆறு அலிஸ்டா வந்திருக்காங்க, வாங்க மூன்று ஆறு வாங்க.
எல்லாமே என்ன மாதிரி மலிவா இருக்கா?
மலைவ மலைவ கடல் அண்ணே, மலைவ கடல்.
மலிவு கடல்.
வளமே அஞ்சூறு ரூபாய்க்கு என்ன முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா சோட்ஸ் எல்லாம் அறுநூறுவாய்க்கே சாரியா? இதுல இருக்கிற அறுநூறுவாயா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம்?
யாழ்ப்பாணம் டவுன்
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தின் பிரதான டவுனில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பதிமூணாம் தேதி வருஷம் சித்திரை வந்து பதிமூணாம் தேதி.
வருஷம் பிறகு
வளமையாக அந்த வருஷம் எங்களுக்கு சித்திரை பதினாலு பதினாலு வருஷம் வந்து இன்றைக்கு பதிமூணாம் தேதி ஒரு வருஷம் மாதிரியே தெரியல. ஏட்டா இன்றைக்கு வந்து பதிமூணாம் தேதி இரவு எட்டரைக்கு தான் புது வருடம் பிறக்குது. தமிழ் புத்தாண்டு வந்து இரவு எட்டரைக்கு பிறக்குது. கேலண்டர்ல எல்லாம் இன்றைக்கு தான் புது வருடம் இருந்தது. விடிய நாங்கள் எல்லாம் டவுன்ல எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு இடமே களைகட்டையில் என்னென்னு சொல்றது ஒரு லீவு நாள் மாதிரி எல்லா டவுன்ல எல்லா இடமும் வந்து பூட்டி கிடந்தது.
ரெண்டு மூணு நாள் வருஷம் உண்டா நாங்கள் என்ன செய்யறது?
ஏன்னா அவ்வளோ லீவு, கிட்டத்தட்ட ஒரு சொல்லப்போனால் அஞ்சு நாளைக்கு கிட்ட தொடர்ந்து ஒரு பெரிய லீவ் ஒன்று வருது.
இப்போ திங்களும் லீவு
ஓ திங்களும் லீவு கொடுத்திருக்கிறோம். ஆனால் நாளைக்கு பதினாலாம் தேதி தான் இந்த வருஷம் மாதிரியே யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே காணப்படும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு வருஷம் மாதிரி இருந்ததா?
பழமையா தெரியல, நாங்கள் சுத்தி பார்ப்போம் வருஷ கொண்டாட்டங்கள் எப்படி இருக்குன்னு.
சுத்தி பார்ப்போம். அந்த கடைசி நேர ஆயுதம் என்று சொல்லிவிடுமே. இன்றைக்கு தான் இப்போ இந்த நேரம் தான் கணக்க மக்கள் எல்லாம் உடுப்படுக்கிறதுக்கு யாழ் நகர பகுதியில எல்லாம் சுற்றி சுற்றி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாழ் நகரம் என்ன மாதிரி இருக்கு, இந்த புது வருடத்தை வரவேற்கிறக்காண்டி மக்கள் எப்படியான ஆயுதங்கள் எல்லாம் செய்யணும், யாழ்ப்பாண டவுன் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்ற வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போறேன். இங்கால நண்பர் நிற்கிறார், இவருக்கும் பேர் சங்கர் தான். என்ன சங்கர்?
சங்க
அந்த சங்கர் இல்லை, இந்த சங்கரோட இன்றைக்கு யாழ் நகர் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போறோம். நகைக்கடை எல்லாமே இருக்கும் கஸ்தூரியார் அந்த பகுதியெல்லாம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பொடியங்கள் எல்லாம் உடுப்படுத்தி கொண்டு போறாங்க. இந்த கடைசி நேர ஆயுதங்களை நீங்க உடுப்படுத்துறீங்களா ப்ரோ?
நான்
எங்களுக்கு எங்க வருஷம் என்ன?
அப்பாடு தந்தது கடைசியா
ஆ அம்மா எடுத்தவா கடைசியா.
கடைசியா எடுத்து
சரி, அடுத்த முறையாவது வேற யாரும் அன்புக்குரியவர் வந்து எடுத்துரு வேற. இங்கால பகுதியில பெருசா மக்களை காண முடியாம இருக்கு. இங்கால ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த இங்கால முழுக்க பாத்தீங்கன்னா ஃபேன்சி கடையிலும் மற்றது இங்கால பாத்திரங்கள் விற்கிற கடையிலும் தான் இருக்கு. கூடுதலா இன்றைக்கு சனத்தை எங்க காண முடியும்னா வந்து இந்த உடுப்பு கடையில தான் காண முடியும். இங்கால பகுதியில் போனாலே தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியோ பார்த்து கொண்டு வாங்க.
அதோட கனகாலத்துக்கு பிறகு யாழ்ப்பாண டவுனை உறவுகள் பார்ப்பீங்க. புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள் வந்து கன நாளுக்கு பிறகு ஊரை பார்க்கணுமென்று ஆசைப்படுவீங்களா? அப்படி பார்க்க விரும்புகிறாக்களுக்கு இன்றைக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ இதால் திருப்புங்க, இந்த இதால் திருப்பினா தான் தெரியும் எவ்வளவு க்ரௌட் நிற்கும். இதில் பாருங்க, இந்த ஒழுங்கைக்கு வந்தாலே அவ்வளவு சன நெரிசலாக தான் இருக்கும். ஏனெண்டா இங்கால ஒழுங்கை ஃபுல்லாகவே வந்து உடுப்பு கடையெல்லாம் காணப்படுது. சரி, இதெல்லாம் நிரந்தரமாக இருக்கிற உடுப்பு கடைகள். அதை தவிர இந்த வருஷத்துக்கு ஏதாவது சிறப்பு நிகழ்வுகள் என்று வந்தால் வந்து புரிம்பா இந்த பேமெண்ட் கடைகள், தெருவோர வியாபாரங்கள் செய்கிறதுக்கு வெளி மாவட்டத்தில் இருந்தெல்லாம் வந்து மலிவு விலை உடுப்புகள் எல்லாம் போடுவினோம். அப்படியும் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல போட்டிருக்கணும், அங்கேயும் நாங்கள் போய் காட்டுறோம். இங்கால பகுதியில் பாருங்க, பெருசாக அந்த க்ரௌட் ஒன்று இல்லை. இந்த முறை வருடம் வந்து பெரிய ஒரு கலகலப்பு இல்லாமல் நம்மளாவே போய்கொண்டு. அண்ணா கொஞ்சம் விடுங்க அண்ணா, நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சு இல்லை இல்லை பாருங்க, வளமையாக அந்தந்த கடையில் எடுக்கிறார்கள் வந்து இந்த கடையில் எடுக்கக்கூடிய காணக்கூடிய மாதிரி இருக்கு. பகுதி முழுக்கமே பார்த்தோம்னா இங்கால நகை கடைகளாக தான் காணப்படுது. ஆனால் இங்காலையும் சன்னடமாடம் தான் இருக்கு பாருங்க. இப்போ தான் நாங்கள் அந்த பிரதான டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பஸ் ஸ்டாண்ட் இங்கால எல்லா மக்களும் வந்து இந்த இடத்துல தான் கூடுவினம். பாருங்க, இப்போ வந்து எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகி கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கால பேமெண்ட் கடைகள் எல்லாம் உடுப்புகள் எல்லாமே வந்து போட்டு விற்று கொண்டிருக்கணும். கூடுதலாக இந்த உடுப்பு கடையில் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் இந்த சீசன் நேரங்களில் வெளியில் போட்டு தான் விற்பனை செய்து கொண்டிருக்கணும் உடுப்புகள் எல்லாமே. இந்த கரையில எல்லாம் தனியார் பேருந்துகள் நிற்குது. கூடுதலாக அந்த உ உள்ளிடங்களுக்கு போகிற பேருந்துகள் வந்து இங்கால இருக்குது. நீண்ட தூர பயணங்களுக்கான தனியார் பேருந்துகள் வந்து அங்கால மாற்றப்பட்டிருக்கு. நேரப்போ நேரம் ஆனால் இந்த இதுக்குள்ள தான் அந்த வளமையாக பேமெண்ட் இருக்கும். இதுக்குள்ள போனால் நாங்கள் வெளியில் வர இல்லாத அங்கால எப்படியோ சுற்றி காட்டிட்டு அதுக்குள்ளே போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே உடுப்பு கடையில் இவ்வளவு பேர் நிற்கிறவன். இதுல வெளியிலே எப்படி என்ன உள்ளுக்குள்ள போனால் அவ்வளவு சனமாக தான் இருக்கு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இந்த கடைசி நேரத்தில் தான் ஆடைகள் எல்லாம் வேண்டணும், இன்றைக்கு போய் வேண்டுவோம் என்று இருப்பினோம். பாருங்க, இந்த கடைகளுக்கு வெளியில இவ்வளவு சன நடமாட்டமாக இருக்குன்னு. இதால் போகவே முடியாத அளவுக்கு டிராஃபிக்குகள் எல்லாம் இருக்கு. இந்த பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்து உடைகள் வேண்டுறதுக்கு ஆர்வம் காட்டினோம். அடுத்து இங்கால கரையில் நிற்கிறதெல்லாம் வாகனங்கள், உடைகள் வேண்ட வந்தார்கள் அந்த வாகனங்கள்லாம் அவை கூடுதலாக இந்த கடைகளுக்கு வெளியில தான் போட்டு விற்பினோம் இந்த சீசன் நேரங்களில். இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கால தான் கூடுதலான அந்த பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த வீதியில் பெருசாக க்ரௌடாக இல்லை. கூடுதலாக உடுப்பு கடைகள் இருக்கிற இடங்கள்ல தான் கணக்க மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீதிகளை பார்த்தீங்கன்னா அந்த பலசர கடைகள், மற்றது இங்கால சந்தை தொகுதி எல்லாம் இருக்குது. யாழ்ப்பாண டவுன் சந்தை தொகுதிகள் இங்காலையும் வந்து கூடுதலாக சன நடமாட்டத்தை காண முடியாமல் இருக்குது. அதுதான் யாழ்ப்பாண பிரதான சந்தை தொகுதி கட்டிடம்.
வாங்க ஆட்டோ.
இங்கால வீதிகளில் ஆட்களே காண இல்லாமல் இருக்கு பாருங்க, அவ்வளவு வெறிச்சோடி போயிட்டு இருக்கு. ஹாய் ஐயா, ஹாய் ஆட்டிட்டு போடுறார். அதான் யாழ்ப்பாண பஸ் தரிப்பு, பிரதான பஸ் தரிப்பு, அதுலேயும் வெறிச்சோடி போய் தான் இருக்கு. இப்போ இன்னும் ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு காட்டணும். இப்படியோ இங்கால வலை பக்கத்தில் திருப்புங்க. இங்கால பக்கத்துலேயும் முதலெல்லாம் இங்கால பக்கத்தில் அந்த பேமெண்ட் கடைகள் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டோம். இருந்தாலும் இங்கால கடைகள்லையும் வந்து எக்கச்சக்க மக்கள் நிற்கிறத இன்றைக்கு காண கூடிய மாதிரி இருக்கும். வளமையாக அந்த வருஷங்கள் என்னென்னு சொல்கிற தை மாதம் எல்லாம் வந்து இந்த பகுதியில எல்லாம் எக்கச்சக்க உடைகள் போட்டெல்லாம் விற்பினம். இந்த முறை வந்து இந்த பகுதியில் காண முடியாமல் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா நிரந்தர கடைகள் இருக்குது. ஆனால் இந்த வீதிகள் இப்போ நாங்கள் வந்த வீதிகளை விட இந்த வீதிகளில் அதிகமான மக்கள் எல்லாரையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதை போக போக தெரியும். இங்கால பகுதியை தாண்டினா பிறகுதான் அந்த கடை தொகுதிகள் எல்லாம் தொடங்கும். பாருங்க பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் உண்டு பார்த்தீங்களா தெரியும், எவ்வளவு மக்கள் நடந்து போயின. இது இவ்வளோ மக்களுக்கு நடுவில் நாங்கள் போகிறோம்ட்டு குறைநிக்காங்க. ஏன்னா வந்து இது பிரதான வீதியாக அது பயன்படுத்தப்படுறது. இந்த பண்டிகை காலங்களில் மட்டும்தான் இந்த இடங்கள்ல எல்லாம் சன நடமாட்டங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தர உடைக்கடைகள் எல்லாமே வந்து இங்கால பகுதியில் இருக்குது.
ஓம் ஆய், எங்க திரியிறீங்களப்பா?
சும்மா அப்படி உங்க நகரம் பாப்போம் வந்தேன்.
உடு உடுப்படுத்தோண்டு போறீங்க என்ன? ஆ ரெண்டு விடு. ஆயா ஆயிரம் ஆயிரம். பாய், சந்திப்போம். இதுல நிப்பாட்டினா கேஸ் ஆய்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள், நாளை சந்திப்போம். ஓகே, பாருங்க பவனீசன் அவர்கள் போறாரு வீடியோ எடுத்தோட ஆட்டோவில். கூடுதலாக நண்பர்கள் எல்லாருமே வந்து யாழ்ப்பாணம் புத்தாண்டுக்கு என்ன மாதிரி தயாராக ஆகுதுன்றதை காட்டுறக்காண்டி எல்லா நண்பர்களையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு மட்டும்தான் எதை எடுத்தாலும் முந்நூற்றி ஐம்பது, நாளைக்கு எடுத்தா ஆயிரத்தி சொச்சம்.
முந்நூறு முந்நூறு முந்நூறு.
மலிவாடா. இந்த பகுதிக்கு வந்தால் தான் அந்த வருஷம் இன்றைக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் மக்கள் எல்லாருமே இப்போ தான் உடைகள் எல்லாமே எடுத்து அந்த கடைசி நேரம் ஆயத்தத்துக்கு தயாராகினோம். நாளைக்கு சித்திரை பதினாலாம் தேதி தான் மக்கள் எல்லாருமே வந்து இந்த வருடத்தை கொண்டாடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும்.
அனைவருக்கும் தேவையான சகல விதமான ஆடைகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள வாருங்கள் வாருங்கள். புத்தாண்டை முன்னிட்டு
அடுத்தது இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த நெடுந்தூர பேருந்து நிலையம், தனியார் பேருந்து நிலையம். இதுக்கு இங்கால தான் அந்த இந்த வீதியை தாண்டின பிறகு இங்கால இருக்க வீதியில பாருங்க எவ்வளோ வெறிச்சோடி போய் காணப்படுதுண்டு. சரி, இப்போ நாங்கள் அந்த வீரசிங்க மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். கூடுதலாக ஃபெஸ்டிவல்ண்டா இதில் அந்த இந்தியன் சேலண்டு போட்டு விற்பினோம். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த பகுதியில் போட்டு விற்கணும். இதுக்கு இங்கால பகுதி பார்த்தீங்கன்னா இங்கால பகுதியில் தான் நேரிடும். இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா தான் அந்த புரிம்பா பண்டிகை கால விற்பனை என்று இங்கால எக்கச்சக்க கடைகள் எல்லாம் போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கணும். பார்ப்போம், நாங்கள் உள்ளுக்குள்ள இறங்கி எலமெண்டா இறங்கி உங்களுக்கு காட்டுறோம். பாருங்க எவ்வளோ மக்கள் இந்த பகுதியில் நிற்கணும்ண்டு. அந்த பகுதியில் இறங்கிட்டோம். முற்றவழி பகுதியில் தான் இந்த கடைகள் எல்லாம் வந்து பண்டிகை கால கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, எவ்வளோ மக்கள் நின்று உடைகள் வேண்டதுக்கு ஆர்வம் காட்டினோம். இங்கே பாருங்க, இங்கே பகுதியில் பார்த்தாலே தெரியும் எக்கச்சக்க கடைகள்.
ஓ வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆ சூப்பர். என்ன மாதிரி மலிவா இருக்கா வருடங்கள்? இப்போ இன்றைக்கு வருடமா இருக்கா, நாளைக்கு வருஷத்துக்கு தயாராகுதா? இதுல ஒரு நோர்வேல இருந்து வந்த அக்காவை சந்திச்சு நாங்க. அண்ணா என்ன மாதிரி மலிவா?
மதியண்ணா
விலைவாசி குறைஞ்சிருக்கா?
விலைவாசி எங்க குறைஞ்சிருக்கேன், நான் கூட்டி தான் இருக்கு.
கூடித்தானே இருக்கு, டொலர்ஸ் எல்லாம் குறையுது.
விலைவாசி குறைஞ்சாலும் விலைவாசி குறையிட்டானே.
மக்கள் என்ன மாதிரி வேண்ட ஆர்வம் காட்டினவா?
ஆறு எங்க காட்டுறா?
ஆ இல்லை என்ன இன்னும் ஒரு பெருசா களை கட்ட இல்லை என்ன? நீங்க எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் ம மட்டக்களப்பு
மட்டக்களப்புலேருந்து வந்துருக்கீங்க. எத்தனை நாளைக்கு வியாபாரம் செய்வீங்க?
இந்தியாவோட முடிஞ்சு
ரெண்டு இடம் முடிஞ்சுது. நேற்று வந்தீங்களா?
நேற்று வந்தாங்க.
சரி சரி, ஓகேண்ணா, நன்றி. கூடுதலாக இங்கே பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து இன்றைக்கு இந்த பண்டிகை கால வியாபாரத்துக்கு தான் வந்திருப்பினோம். ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் வந்து இந்த பகுதியில் கடைகள் போட்டுட்டு திரும்ப அவை எல்லாமே இந்த ஊர்களுக்கு போயிருக்கணும். கூடுதலாக என்னென்னு சொல்கிறது வேறுங்க, எவ்வளோ மலிவாக இருநூறுவா முந்நூறுரூவாண்டெல்லாம் அவையில் விற்று கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது எக்கச்சக்க மக்கள் இந்த பகுதியில் தான் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இதால் அப்படியோ போய் அங்கால மட்டும் போகுது. வணக்கம், உடுப்படுத்தீங்களா? ஓ மலிவா இருக்காளா?
எங்களையா கேட்குறீங்க?
ஓ
அண்ணா நான் கேமரா காட்டாங்க. நாங்கள் கேமராண்ட வைக்கம் கேமராண்ட வைக்கம் அண்ணா.
கதரா, வெக்கப்படாதடா கதரா. உடுப்படுத்தியா இருக்கு இல்லையா?
எடுத்தோம் அண்ணா.
எடுத்துருக்க. மலிவா இருக்கா?
மலிவாக இருக்கு. அன்றாயிரம் ரூபாய் கூட மடி மலிவாக இருக்கு.
மலிவா இருக்கா?
மடி அன்றாயிரம் எடுத்து
சரி, இன்றைக்கு வருஷமா நாளைக்கு வருஷமா?
நாளைக்கு தானே வருஷம்.
இன்றைக்கு தானே வருஷம், பதிமூணாம் தேதி தான் வருஷம்.
யார் சொன்னது நாளைக்கு தான் வருஷம்?
கலண்டர்ல போட்டிருக்கேடா.
அது சும்மா போட்டுருக்கோம்
அது சூப்பர். இன்றைக்கு இரவு எட்டரைக்கு தான் வருஷம் பிறகுது. ஆனால் இன்றைக்கு களைகட்டை இல்லை, நாளைக்கு தான் மக்கள் எல்லாரும் வருஷத்துக்கு தயாராகி கொண்டு வரோம்.
அண்ணா.
சரி சரி, புது வருட வாழ்த்துக்கள்.
உண்மையா கூச்சமாக இருக்கு அண்ணா. விடுங்க அண்ணா.
பாய் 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 பாய். ஆ பதினாலாம் தேதி தான் தமிழுக்கு வருஷம். இங்க வாங்கப்பா, எல்லாரும் கேமரா காட்டுறா கதைக்கிறாங்க, பயப்படுறாங்க.
ஏ மூன்று ஆறு தம்பிங்களா வாங்கடா.
கேமரா பிடிக்க வர பிள்ளை
மூன்று ஆறு ஷோட்ஸ் எடுங்க. மூன்று ஆறு
ஆ இங்கே உடுப்பு உடுப்பு கடை மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேன்சி கடையில் எல்லாமே.
ஏ வாங்க. ஏ ஏ ஏ அலிஸ்டா வந்திருக்காங்க வாங்க. மூன்று ஆறு வாங்க.
என்ன மாதிரி மலிவா இருக்கா?
மலையோ மலையோ கடல் அண்ணே, மலையோ கடல்.
மலிவு கடை வியாபாரம் என்ன மாதிரி போகுதுண்ணே?
யாரும் பரவாயில்லை, இன்னும் நார்மலா போகுது.
மக்கள் வேண்ட ஆர்வம் காட்டினமா?
ஆர்வம் ஆர்வத்தோட வண்டினோம்.
ஆ விலைகள் குறைஞ்சிருக்கா?
விலையில நாங்கள் குறைச்சி கொடுக்குறோம்.
குறைச்சி கொடுக்குறீங்க.
கஷ்டமாக்கிறதால குறைச்சி கொடுக்குறோம்.
வளமை எவ்வளோ விற்கிறீங்க? இன்றைக்கு எவ்வளோ விற்கிறீங்க?
வளமே அஞ்சூறு ரூபாய்க்கிறோம், இன்னும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கிறோம்.
முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது ரூபா சோட்ஸ் எல்லாம். எங்களை வேணுங்க. ஆ இண்டியோட கடையில எல்லாம் முடியுதா?
இன்றைய முடியும் நாளை பாலையோட நாளை காலையோட போகிறோம்.
நாளைய காலையில். எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் குருநாள்.
குருநாகலேருந்து வந்துக்கிறீங்க. அவ அண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிறேன், அலசிட்டு சொல்கிறேன். சந்தோஷம் வேண்டாம். Okay Right.
right.
Okay பாருங்க எவ்வளோ மக்கள் இங்கால பகுதியில் இந்த எக்கச்சக்க கடைகள், தனியாக உடைக்கடைகள் மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேன்சி ஐட்டங்கள், மற்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இந்த பகுதியில் போட்டிருக்கணும். பண்டிகை காலம்னு வந்தாலே இப்படியான கடைகள் எல்லாமே போடணும். ஒரு ஒரு பகுதிக்கு போகவும் மக்கள் எல்லாருமே கூப்பிட்டு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி.
மலிவு மலிவு இன்றைக்கு மட்டும் தானே. இங்கே பாருங்க, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் ஷர்ட் எல்லாம் இதில் போட்டிருக்கேன் பாருங்க. இங்கால உடுப்பு வேண்ட வாராக்கள் களைச்சா இங்கால குடிக்கிறதுக்கு ஐஸ்கிரீம் கடையெல்லாம் போட்டிருக்கணும். நாங்கள் குடிக்கலேண்டா. ஏண்டா அவன் கேமராவுக்கு முன்னால் ஒழிக்கிறீங்க? கதைங்க தம்பி. பாருங்க, இந்த பகுதியில தான் எக்கச்சக்க மக்களை இங்கால காணக்கூடிய மாதிரி இருக்கு. சுண்டல் கடையை பார்க்க என்ன உங்களுக்கு ஞாபகம் வருது? அந்த அந்த பொருளை பார்க்க அந்த டேஸ்ட் ஒன்று நாக்கில் ஊறுது. என்ன இந்த மாதிரி தருணங்களை சாப்பிடக்கூடாது அப்படியோ கட்டுப்படுத்துறதா? அறுநூறுவாய்க்கே சாரியா? எது அறுநூறுவா? இதுல இருக்கிற அறுநூறுவாயா? வேற இங்கால இருக்கிறது எவ்வளோ? எண்ணூறுரூவா. அங்கால ஆயிரம். இதெல்லாம் என்னண்டு அந்த விலைக்கு என்னண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு? லொட்டா எடுக்கிறதால. Right right right.
நவுசால்ட்ட தட்டுங்க ஐயா.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால கடையிலையும் கடைகள் எல்லாமே இருக்கு. அப்படியோ இங்கால பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இங்கால பூக்கடையெல்லாம் போட்டிருக்கணும். இந்த செயற்கை பூச்சாடிகள் எல்லாமே வந்து இங்கால விற்று கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா செருப்பு கடைகள் எல்லாமே எக்கச்சக்க விதமான கடைகள் எல்லாமே இங்கால வச்சிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா ஃபோன் கடைகள், ஃபோன் கவர், ஹெட்செட் எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்க. புது வருடமண்டா வந்து இந்த உடைகள் மட்டும் இல்லை, எக்கச்சக்க பொருட்கள் வந்து மக்கள் இங்கால வேண்டிக்கிறக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து இந்த வீதிக்கு அருகாமையில இருந்து பார்த்தா இந்த கடைகள் தெரியும். கூடுதலாக இந்த கடைகள் வந்து ஒரு மூன்று நாளைக்கு போடுவினோம். நாளைக்கு விடிய எல்லா இந்த கடைகள் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியாமல் இருக்குது. எல்லா கடைகளும் எடுத்துடுவினோம்.
மூணு பேச ஐநூறுரூவா, மூணு பேச ஐநூறுவாக்கு, மூணு பேச ஐநூறுரூவா.
இதில் பாருங்க, இந்த உடைக்கடைகள்லாம் எக்கச்சக்க மக்கள் உடை வேண்டாக்கு தான் எக்கச்சக்க மக்கள் ஆர்வம் காட்டி கொண்டு வாரணும். என்ன சொல்றீங்க? இன்றைக்கு இருக்கிற மக்கள் கூட்டத்தை பார்த்து என்ன சொல்றீங்க? வருஷத்துக்கு தயாராகி கொண்டிருக்கணுமா இல்லாட்டி மக்கள் வருஷத்துக்கு ஆர்வம் காட்டலையா?
ஆர்வம் காட்டலன்னு சொல்லல, அது தயாராகின மட்டும் சொல்லல.
காட்டின மட்டும் சொல்லலாது. நீங்க அப்படி சொல்லலாது, ஏதாவது ஒன்று சரியா சொல்லணும். ஆர்வம் காட்டினமா இல்லையா?
நீங்களே பாக்குறீங்கல்ல, ஒவ்வொரு
ம் பெருசா இன்றைக்கு அவ்வளவு களை கட்டையில பெரிய ஆர்வம் இல்லை. நாளைக்கு தான் இந்த வருடத்துக்கு தயாராகணும். சித்திரை பதினாலு தான் தமிழர்களின் புத்தாண்டு.
பதினாலாம் தேதி ஓகே, பரவாயில்ல.
ம்
ஒரு ஒரு வருத்தமா ஒரு ஒரு கேட்டகரியில ஒரு இடத்த ஒரு வருத்தம் மாறி மாறி ஏதோ தங்களால முடிஞ்சதை குழந்தைகள் எல்லாம் வேண்டி கொடுத்து நடக்குது.
இப்போ நாங்கள் காட்டுற பகுதி வந்து அது வந்து விசேட காலங்கள், பண்டிகை காலங்கள் மட்டும் தான் இந்த கடைகள் போடுவினோம். மற்ற நாளில் வந்தால் இதை காண முடியாமல் இருக்கு. நாளைக்கு விடிய
அதுதான் உள்ளூர் வியாபாரியை விட வெளியா வெளியூர் வியாபாரி எல்லாம் கூட இருக்கு.
ஓ
என்ன
உள்ளூர் வியாபாரிகளை விட உள்ளூர் வியாபாரிகள் விட பண்டிகை காலத்தில் வெளியூர் வியாபாரிகள்லாம் இங்கே வந்து வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கணும். கொஞ்சம் நேரம் போக போக தான் அந்த வேலைகள் முடிச்சுட்டு மக்கள் எல்லாருமே வந்து உடைகள் வேண்ட வருவினம். இப்போ நாங்கள் இதுல இருந்து எடுத்ததை விட இப்போ வந்து எக்கச்சக்கமான மக்கள் வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. இப்போ நாங்கள் அந்த பகுதியிலேருந்து வெளிக்கிட்டுட்டோம். அடுத்தது யாழ்ப்பாணத்தில் இப்படி எந்தெந்த இடங்கள்ல வந்து கடைகள் போட்டிருக்கணும், எந்தெந்த இடத்துல மக்கள் கூறினம்ன்றதை பார்க்குறக்காண்டி யாழ் நகரத்தை ஒரு வட்டம் கொண்டு அடிச்சு கொண்டு வாரோம். அப்படி வேட்டா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கால பகுதியில் எக்கச்சக்க மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு உடுப்பு கடை தான். இதில் வந்து எக்கச்சக்க மக்கள் நிற்கணும் பாருங்க. அப்படியே நேரம் பாருங்க எவ்வளோ வாகனங்கள் நிற்குது இந்த இதை சுற்றி. இப்போ நாங்கள் டவுன்ல இருந்து இங்கால வந்துட்டோம் பாருங்க. இங்கால பகுதியில் கூடுதலாக மக்களை காண முடியாமல் இருக்குது. பிரதான டவுனாண்டின பகுதியில் தான் எக்கச்சக்க மக்கள் பொருட்கள் வேண்டது காத்திக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா நேற்று விடுமுறை, அதுக்கு முதல் நாள் விடுமுறை, இன்று விடுமுறை, அதே மாதிரி நாளைக்கு பதினாலாம் தேதியும் வந்து விடுமுறை. அதை தவிர்த்து விசேட விடுமுறையா வந்து திங்கட்கிழமையும் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து விடுமுறையை அறிவிச்சிருக்கின்றதை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த வீதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டமே குறைவாக தான் காணப்படுது. பாருங்க, ஒரு விடுமுறை நாள் எப்படி இருக்குமோ இங்கால பகுதியில கடைகள் எல்லாமே இன்றைக்கு அடைத்து தான் காணப்படுது. இப்போ நாங்கள் அப்படியோ யாழ்ப்பாண டவுனை சுற்றிட்டு கடைசியாக நல்லூர் ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண டவுனில் வேறு எங்கேயும் சன நடமாட்டத்தை காண முடியாமல் இருக்குது. அந்த இடத்துல மட்டும்தான் சன நடமாட்டமாக இருக்குது. என்ன மற்றது இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்காலயம் உடுப்பு கடைகள் இருக்குது, இதுலேயும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படியோ ஓடிக்கொண்டிருக்க எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லி விடுவோம். சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மலர்கின்ற புத்தாண்டு எல்லாருக்கும் நன்மை நன்மைகள் கொளிக்கின்ற வருடமாக அமையட்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கிறோம். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.